தமிழகத்தில் டிசம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இன்று வெளியான முக்கிய அறிவிப்புகள். ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கு மிகவும் புகழ்பெற்றது மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகள் உலக புகழ்பெற்றது. இதில் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை தென்கால் பாசன விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் நடத்தி வந்தனர். இனி இந்த போட்டிகளை மதுரை மாவட்ட நிர்வாகமே எடுத்து நடத்த வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. பொள்ளாச்சி சப்கலெக்டர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நாளை இருபத்தொன்றாம் தேதி நடக்கிறது. எனவே குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் விவசாயிகள் பங்கேற்று விவசாயம் தொடர்பான குறைகள் மற்றும் கோரிக்கைகளை தெரிவித்து பயன்பெறலாம். இத்தகவலை சப்கலெக்டர் அலுவலக அதிகாரிகள் தெரிவித்தனர். இன்று டிசம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபத்தாறு வரை ஏழு நாட்களுக்கு தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவி, தேனி மாவட்டம் மேகமலை அருவிகளில் மக்கள் குளிப்பதற்கு தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பள்ளி பொதுத் தேர்வுகளில் மாற்றம் எதுவுமில்லை என்று அமைச்சர் அன்பில் மகேஸ் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். திருச்செந்தூரில் வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் பக்தர்கள் சொந்த ஊர் செல்ல சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். மதுரை, திருச்சி, சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்களுக்கு திருச்செந்தூரிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மேட்டுப்பாளையம் உதகை மலை ரயில் சேவை இன்று ஒருநாள் ரத்து செய்யப்படுகிறது என சேலம் கோட்டம் ரயில்வே தகவல் தெரிவித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்க சிறப்பு குழுக்கள் அமைத்து தமிழக அரசு அறிவித்துள்ளது. நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் பெரும் மழை கொட்டித் தீர்த்தது. அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் அதன் கீழ் வரும் இணைப்பு கல்லூரிகளில் நடைபெற இருந்த செமஸ்டர் தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. ஒத்திவைக்கப்பட்ட செமஸ்டர் தேர்வுகள் பிப்ரவரி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடத்தி முடிக்கப்படும்.